இல்லை, அது நீதிமன்ற அவமதிப்பு என்று நீதிபதி gr swaminathan கருதினால் அதனை அடுத்த நீதிபதி தான் விசாரிக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் யார் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதோ அவரே தன்னை பற்றி விசாரித்து தீர்ப்பு வழங்குவது என்பது உலகத்திலேயே இல்லாத விந்தை.
இப்போ அந்த இஷ்யூ பொதுவெளிக்கு வந்துருச்சு. அவர் மேல என்ன குற்றச்சாட்டு இப்ப சொல்றாரு?
அதை நாளை மதியம் அவர்தான் சொல்லணும். அதாவது என் மீது ஒரு புகார் மனு கொடுத்தாலே அது நீதிமன்ற அவமதிப்பு என்று சொல்வது எந்த விதத்திலும் நியாயமில்லை. நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அதனால் தான் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஒன்பது பேரே அதனை கண்டித்து அறிக்கை விட்டிருக்கிறார்.
வேற எதுவும் கேள்வி?
திமுக தான் அவரை வந்து பேச வைக்கிறது, அவரை வந்து நீதிமன்றத்தை விமர்சிக்கிறது காரணம் திமுக தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்படியானால் திமுக மீது நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள். திமுக தான் வாஞ்சிநாதனை பேச வைக்கிறது, தூண்டி விடுகிறது என்றால் தூண்டி விடுகிறவர்கள் மீதல்லவா நீங்கள் வழக்கு தொடுக்கலாம்.
கூடுதலா பார்த்தோம்னா அந்த நேற்று அறிக்கை வெளியிட்ட அந்த எட்டு நீதிபதிகளுமே திமுக ஆதரவு நீதிபதிகள், அதனாலதான் வாஞ்சிநாதன் சப்போர்ட் பண்றாங்க, பின்புலத்திலே அவங்க தான் இருக்காங்க ஒரு கருத்து வைக்கிறாங்க.
அவர்கள் திமுக ஆதரவு நீதிபதிகள் என்றால் gr swaminathan எந்த ஆதரவு நீதிபதி?